ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது aahakalyanam சீரியலோட ப்ரோமோ தாங்க. சூர்யாவும் மகாவும் ஸ்டேஜில் நின்றுட்டுருக்காங்க. அந்த டைமில் மீடியா ஆளுங்கெல்லாம் வந்து, என்ன சார் நீங்கள் சிரிக்கிறது ரியலாக இல்லையே, ஆர்டிஃபிஷியலாக இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது கேட்டதும் சூர்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. என்ன இவங்க வந்ததுலேருந்து ஏதோ ஒரு குறை சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக அப்படியே அவங்கள திட்டலான்னு சொல்லி போகிறாரு. உடனே மகா வந்து கையை பிடிச்சிடுறாங்க. இப்போ மட்டும் நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணி வச்சிங்கன்னா அது பெரிய பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லி மகா சொல்கிறாங்க. இதை கேட்டு சூர்யா அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் சூர்யா வந்து மகாவோட ஷோல்டரில் கை போட்டு, இவங்க தான் மகாலட்சுமி, என் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோடீஸ்வரி வந்து மகாவுக்கு எப்படியாவது விஷ் பண்ணுன்னு சொல்லிட்டு போய் கை கொடுக்குறாங்க மகாவுக்கு. அந்த டைமில் மகாவுக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. அவங்க அப்படியே டான்ஸ் ஆடிட்டே அப்படியே கீழே இறங்கி போயிடுறாங்க கோடீஸ்வரி. இதுக்கப்புறம் விஜய் வந்து மகா கிட்ட சொல்கிறாங்க, என்ன நீ யாருன்னு பார்க்குறீங்களா, அவங்க உங்கள் அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மகாவோட கண்ணெல்லாம் அப்படியே கலங்கிடுது. இதுக்கப்புறம் சூர்யாவும் மகாவும் வந்து கீழே டேபிளில் உட்காந்துட்ருக்காங்க. அந்த டைமில் கோடீஸ்வரி பக்கத்தில் வந்து நின்று டான்ஸ் ஆடுறாங்க. இதை பார்த்து மகாவுக்கு ரொம்பவுமே வருத்தமாக இருக்குது, கண்ணெல்லாம் கலங்குது. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.